முதல் முறையாக அழகிய கொல்லைக்கு கூட்டிகிட்டு வந்தேன். எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற வயலுக்கு தான் கூட்டிகிட்டு வந்தேன். போயிட்டுருக்கா பாருங்க, குனிஞ்சிக்கிட்டே போகிறா. இப்போ பார்த்தீங்கன்னா மணி கிட்டத்தட்ட 6ஆக போகுது. ஆனால் என்ன ஒரு வெயில் இருக்குது பாருங்க. யாரும் நம்புவீங்களா இது 6 மணின்னு சொன்னால்? பொறுமை பொறுமையாக போ அழகி, இழுத்துட்டு போவாதடா. அக்கா கூப்பிட்றா, அங்கே பாரு, அக்கா கூப்பிட்றா பாரு அழகி. அங்க அக்கா அங்க இருக்கா, இழுக்காத. பக்கத்து வீட்டு பாப்பா கூப்பிட்றாலாம். எப்படி போறா பாருங்க, தாவரா. அவுத்து விட்டா பிடிச்சிக்கிறியா? ஆ, உங்ககிட்ட ஓடியாரம் பிடிச்சிக்கிறியா நீ? ஓட விட்றாம அப்புறம் எங்கேயாவது ஓடி போனா நீ தான் பிடிச்சிட்டு வரணும். அவுத்து விட்டா ஓட கூப்பிட கூப்பிட, அவுத்து விட்டேன் கூப்பிடு. ஓடுற பாருங்க, கூப்பிட அழகினே. ஏ விட்டுறாத, பிடிச்சிக்கோ அவளை. அங்க போயிட்டா. அழகி பா, இங்க பா, தீட்டு பா, இங்க விட இங்க விட இங்க வாடி தங்கம். வந்துட்டா. கயிறு அவுத்துட்டேன், எங்கேயும் ஓடிட மாட்டான்னு ஒரு நம்பிக்கையில் அவுத்துட்டேன். அழகி எங்கேயும் ஓடிடாத, உன்னை ஓடி வந்து பிடிக்கலாம் என்னால் முடியாது. ஐ போதும் போதும் போதும். நல்லா இருக்குங்க. நானே இவ்வளோலாம் வந்ததே கிடையாது இந்த பக்கம். வீட்டு ஆப்போசிட்டில் தான் எங்கள் வீடு தெரியல, அதோ அங்கே இருக்கு பாருங்க, பக்கத்தில் தான். இதை தாண்டி இந்த வயல் வரைக்கும் அந்த மோட்ரு இந்த இங்கெல்லாம் வரைக்கும் வந்திருக்கோம். இந்த இவ்வளோ தூரம்லாம் நான் வந்ததே இல்லை, இன்றைக்கி தான் வரேன். ஜாலியாக போகிறா அழகி, ஜாலியாக போகிறா. தட்டாலாம் பறந்துட்டுருக்கு. அப்பா இந்த தட்டானெல்லாம் பார்த்து எவ்வளோ வருஷங்கள் ஆகுது அம்மா சாமி. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தெருவுலேயே இந்த மாதிரி தட்டான் பறக்கும் சாயந்தர நேரத்தில். அப்போல்லாம் தெருவில் ஓடி பிடிச்சி விளையாடுறது, நொண்டி விளையாடுறது, சைக்கிள் ஓட்டுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யும்போது அதுங்க கூட சேர்ந்தே ஓடிக்கிட்டு விளையாடுவோம். இப்போ பாருங்கள், இப்போல்லாம் வயல்வெளிக்கு வந்தால் தான் இருக்கும் போல், தெருவிலலாம் வரமாட்டேங்குது. ஏன்னா தெருவில் தான் ஒரே டூ வீலராக நிறைய போயிட்டுருக்கு. இதில் எங்கேருந்து தட்டான்லாம் வரப்போகுது, தட்டாம்பூச்சியெல்லாம் வரப்போகுது. கட்டிட்டேன் அழகிய, ஏன்னா இதுக்கு மேலே அவள் வேகமாக ஓடினான்னா நம்மளால் ஓடி போய் பிடிக்க முடியாது இல்லையா? சேஃப்டி பர்பஸ்க்காக கட்டியாச்சு. ஆடெல்லாம் மேய்ஞ்சிட்ருக்கு, அந்த ஆடு மேய்ஞ்சிட்ருக்கோம், அதை பார்க்குறான். யாரு அழகி? எங்கேயாவது காதில் வாங்குதா? அவள் கூப்பிட்டோன்ன மட்டும் என்னன்னு கேட்டுச்சு, ஓடுச்சு. பெரியம்மா போச்சு அடிக்க போகிறேன், கொடிந்துரு ஒடிந்துரு ஒடிந்துரு.
அச்சு கையை இழுக்கிறடி பாப்பா.
கத்துற என்ன கத்துற? ஏய் ஏய், என்ன?
ஓடாத பாப்பா, உன் வேகத்துக்கு என்னால் வர முடியாது. இங்கே மாடு மேய்ஞ்சிட்ருக்கு, இங்கே நீ மேயிறியா? மாட்டுக்கிட்ட போறா. ஏய் முட்டை போகுது. ஏய் விளையாடுறா பாருங்க அதுக்கிட்ட போய். அந்த பெரிய மாட்டுக்கிட்ட போன இந்த கண்ணுக்குட்டி போல கண்ணுக்குட்டிக்கிட்ட வரப்புலையே போகணும், அழகாக நடந்து போகணும். அங்கே நீ ஆடை பார்த்துட்டுலாம் நீங்கள் தாவிட்டு போக வேண்டாம், நீ பொறுமையாக நடந்து போ. அங்கே பார்த்துட்டு தாவக்கூடாது, இழுக்கக்கூடாது, பொறுமையாக நடந்து போகணும். அங்கே ஆட்டுக்குட்டி ஓடிட்டுருக்கு பாருங்க. அதையே பார்த்துட்ருக்கா. அப்பா புள்ள படுத்துக்குச்சு. இந்த தம்பிக்குட்டி பாப்பா குட்டி டயர்டாயிடுச்சடி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகுமாடி. ஒரு ரவுண்ட் அடித்ததில் அழகி டயர்டாயிட்டா, ரெஸ்ட் எடுக்கிறா பாருங்க. நல்லா காற்றடிக்குது. அழகி நல்லா இருக்கா? கொஞ்சம் இருட்ட ஆரம்பிக்குது, அதனால் நானும் அழகியும் வீட்டுக்கு கிளம்புறோம். அழகி வா போகலாம், நேராக போகலாம். அங்கே வேண்டாம், திரும்ப எங்கே போகிற? வீட்டுக்கு போகலாம். இங்கே வா, இங்கே வா. நம்மளால் தாவ முடியுமா? ட்ரை பண்ணுவோம். அம்மா தாண்டியாச்சு. எள்ளு காரத்து முட்டு போட்டு வச்சுருக்காங்க, அதை மோப்பம் முடிச்சிட்டு போகிறா என்ன இருக்குன்னு பார்க்க. அது எள்ளுக்காப்பா. அழகி பாப்பா, உனக்கு தெரியுமா அது என்னன்னு? பார்த்துட்டு சுற்றி வரா பாருங்க. கிளம்பிட்டா. நல்ல பிள்ளை. தண்ணி ஓடுற குட்டி வாய்க்கா, வயலுக்கு தண்ணி ஓடுறது. இதுக்குள்ளே விழுந்துடாத நீ. போ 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 போடா போ போ அழகி, ஆள் வராங்க. வரப்புல நின்றுட்டு பாதையை மறைச்சிட்டு இருக்க கூடாது. போ போ போ, போதும் போ, நாளைக்கு வரலாம். ஏய் அதுக்குள்ளெல்லாம் வேண்டாம். சூ, பூச்சி இருக்கும். படல் விழுந்து கிடக்கு சாமி, அப்படியே உன்னால் போக முடியாது, இப்படியே வா. மாட்டிக்கிச்சு, கயிறு மாட்டிக்கிச்சு. முள்ளு குத்திடும் பாப்பா, அது நீ தின்றது கிடையாது பாப்பா. அங்கே வா, மேலே இழுச்சுக்காத போ. வாய்க்காலுக்குள்ளே இறங்கி அழகி ஏற போகிறா. ஏறு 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 ஏறு.